வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது நவீன கால தலைமைத்துவம் பத்தி. அது வெறும் பதவிகளை பத்தி மட்டும் இல்ல, அது ஒரு பன்முகத் திறமை, சமூக பங்களிப்பு, அப்புறம் ஒரு தனித்துவமான பார்வை. இதையெல்லாம் ஒரு அசாதாரண இளம் தலைவரோட கதை மூலமா நம்ம இன்னைக்கு ரொம்ப விரிவாக பார்க்கலாம்.
வாங்க, இந்த ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். ஏன்னா இது ஒரு தனிநபரோட கதையை விட ரொம்பவே பெரிய விஷயம். நமக்கு உத்வேகம் கொடுக்கிற இந்த மாதிரி முன்மாதிரிகளை நாம சரியா ஆவணப்படுத்த தவறுனா எதிர்கால சந்ததிக்கு வழிகாட்ட ஒரு பெரிய பொக்கிஷத்தையே நம்ம இழந்துடுவோம் இல்லையா?
சரி, ஒரு தனிநபரோட கதை ஒரு சமூகத்துக்கு எப்படி ஒரு மரபா மாறுது? அதுக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான முயற்சியை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இங்கேதான் சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் மாதிரி அமைப்புகளோட பங்களிப்பு ரொம்பவே முக்கியமாகுது. பாத்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரி எழுச்சியூட்டும் கதைகளை ஒரு டிஜிட்டல் காப்பகத்துல சேமிச்சு வைக்கிறாங்க. இதன் மூலமா அடுத்த தலைமுறைக்கு ஒரு தெளிவான வழிகாட்டுதல் கிடைக்குது.
அந்த வகையில அவங்க ஆவணப்படுத்தின ஒரு சிறப்பான கதையை தான் நாம இன்னைக்கு ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். இதன் மூலமா வெறும் வார்த்தைகள்ல இல்லாம நிஜத்துல ஒரு பன்முக தலைமைத்துவம் எப்படி இருக்கும்னு நாம புரிஞ்சுக்கலாம்.
வாங்க, நாம பார்க்க போற அந்த முன்மாதிரி பார்த்தீபன் பவதாரணி. அவங்க பல துறைகள்ல எப்படியெல்லாம் இயங்குறாங்கன்னு நம்ம பார்க்கலாம்.
நாம பார்க்க போற அந்த ஆளுமை இவங்க தான், பார்த்தீபன் பவதாரணி. அவங்களோட பண்பாட்டு அடையாளத்தை பிரதிபலிக்கிற மாதிரி அவங்க பேர் இங்க ஆங்கிலம் மற்றும் தமிழ்ல இருக்கு.
இப்போ இந்த லிஸ்ட பாருங்களேன். சமூக பணி, கலை, கல்வி, விளையாட்டு, தலைமைத்துவம்னு அப்பா இத்தனை துறைகள்ல ஒரே நபர் பங்களிக்கிறது எவ்வளவு ஆச்சரியமான விஷயம். இதுவே அவங்களோட பன்முக ஆளுமைக்கு ஒரு சூப்பரான சாட்சி.
இப்போ அவங்க ஆளுமையோட ஒவ்வொரு பகுதியையும் நாம தனித்தனியா பார்க்கலாம். முதல்ல அவங்களோட கல்வி அறிவும் தலைமைத்துவ பண்புகளும் எப்படி ஒன்னு சேருதுன்னு பாப்போம்.
இங்க பாருங்க, ஒரு பக்கம் அவங்க பிசினஸ் அண்ட் மார்க்கெட்டிங்ல ஹையர் ஸ்டடீஸ் பண்றாங்க. இன்னொரு பக்கம் ஒரு இளையோர் அமைப்போட துணைத் தலைவரா இருக்காங்க. இது ஏதோ தற்செயலா நடந்த விஷயம் இல்ல.
இதோட முக்கியமான அம்சம் என்னன்னா, அவங்க வகுப்புல கத்துக்கிற திறமைகளை நிஜ உலகத்துல இருக்கிற சவால்களை சந்திக்க சமூகத்துல நேரடியா பயன்படுத்துறாங்க. இதுதான் படிச்ச படிப்புக்கு உண்மையான அர்த்தத்தை கொடுக்குது.
அடுத்ததா அவங்க ஆளுமையோட இரண்டாவது பெரிய தூண், அதாவது கலைத்துறையில அவங்களோட ஈடுபாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சிங்கப்பூரோட மிகப்பெரிய கலாச்சார நிகழ்வுகள்ல ஒன்றான ஏகே தியேட்டரோட சாதனை நடன நிகழ்ச்சியாகட்டும், மத்த பெரிய மேடைகளாகட்டும், அவங்களோட திறமையை வெளிப்படுத்தியிருக்காங்க. அரங்கேற்ற கலைகள் மேல அவங்களுக்கு இருக்கிற அர்ப்பணிப்பு உண்மையிலே அபாரமானது.
அவங்களோட கலைத்திறமை வெறும் நடனத்தோட நின்னுடல. சுற்றுச்சூழல் மாதிரி சமூக அக்கறை இருக்கிற விஷயங்களை மையமா வச்சு அவங்க வரையிற ஓவியங்களும் பெரிய அளவுல பாராட்டுகளை பெற்றிருக்கு.
சரி, இவ்ளோ வித்தியாசமான துறைகள்ல ஒருத்தரால எப்படி இவ்ளோ சிறப்பா செயல்பட முடியுது? அவங்கள வழி நடத்துற தத்துவம் என்ன? வாங்க அத பத்தி பாப்போம்.
இதுதான் அவங்களோட தாரக மந்திரம். இந்த வார்த்தைகளை ஒரு நிமிஷம் நல்லா உள்வாங்கிக்கோங்க.
இதோட அர்த்தம் என்னன்னா, உண்மையான தலைமைத்துவங்கிறது வெறும் பதவி கிடையாது. அது அறிவு, தைரியம், அப்புறம் சுய ஒழுக்கம், இந்த மூணும் சேர்ந்த ஒரு கலவை. இப்போ புரியுதா? நம்ம இதுவரைக்கும் பார்த்த அவங்களோட படிப்பு, சமூக பணி, கலை ஈடுபாடுன்னு எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற ஒரு நூல் இதுதான். இந்த தத்துவம் மட்டும் இல்லனா இது வெறும் சாதனைகளோட பட்டியலா இருந்திருக்கும். ஆனா இந்த கொள்கைதான் இது எல்லாத்தையும் ஒரு அர்த்தமுள்ள உத்வேகம் கொடுக்கற பயணமா மாத்துது. நாம இந்த விளக்கத்தோட முடிவுக்கு வந்துட்டோம். சரி, இந்த கதையோட சாராம்சம் என்ன, அத பார்க்கலாம்.
இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் ஒரே ஒரு துறையில மட்டும் கெட்டிக்காரங்களா இருந்தா பத்தாது. அவங்க கிட்ட பல திறமைகள், நம்ம கலாச்சாரம் மேல ஒரு பற்று, அப்புறம் சமூக சேவை மனப்பான்மை, இதெல்லாம் ஒன்னா இருக்கணும்.
நாம இந்த விளக்கத்தை எங்க ஆரம்பிச்சோமோ அங்கே வந்து முடிக்கிறோம். பவதாரிணி மாதிரி ஆளுமைகளோட கதைகளை ஆவணப்படுத்துறது அடுத்த தலைமுறைக்கு எவ்ளோ பெரிய உத்வேகத்தை கொடுக்கும்னு இது தெளிவா காட்டுது.
கடைசியா உங்களுக்கான ஒரு கேள்வி. எதிர்கால தலைவர்களை எந்தெந்த திறன்களோட கலவை உருவாக்கும் நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.